மனைவியுடைய முழு சம்மதத்தோட காதல் கணவனுக்கு முன்னாள் காதலிய திருமணம் செய்து வைத்த சம்பவம் திருப்பதியில பரபரப்பை ஏற்படுத்துச்சு. 3 பேரும் ஒரே வீட்டில் தான் வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரே வாரத்தில் 2 பொண்டாட்டிங்க தொல்லை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த Viral கணவன் வந்து இப்போ எஸ்கேப்பும் ஆயிட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழு விபரமாக பார்ப்போம். ஆந்திர மாநிலம் திருப்பதியில் டக்கிலி அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் கல்யாண். இவர் வந்து டிக்டாக்ல வீடியோ போடுறது தான் வாடிக்கையாக வச்சுருந்தாரு. இவருக்கும் கடப்பாவில் விமலா அப்படிங்கிற பெண்ணுக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் வந்து நடந்துச்சு. விமலா அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சு தான் திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் விமலாவும் கல்யாணும் சேர்ந்து டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி நித்யஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பெண் வந்து விமலாவை சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புல இருந்து விமலா வந்து கொஞ்சம் சோகமாயிட்டாங்க. கல்யாண் வந்து இதை பற்றி விமலா கிட்ட கேட்கும்போது நித்யஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பெண் வந்து தன்னை சந்திச்சதா சொன்னாங்க. இதை கேட்ட உடனே கல்யாணுக்கு வந்து ஒரு பேரதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, விமலாவை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நித்யஸ்ரீ அப்படிங்கிற பெண்ணோட கல்யாணுக்கு டிக்டாக் மூலமாக பழக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் வந்து காதலாகவும் மாறி இருக்கு. அவங்க 2 பேருக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டதின் காரணமாக அவங்க வந்து பிரிஞ்சும் போயிட்டாங்க. அதுக்கு அப்புறம் தான் விமலாவை காதலிச்சு கல்யாண் திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. நித்யஸ்ரீ அப்படிங்கிற பெண் வந்து விமலா கிட்ட, எனக்கு கல்யாணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நாங்கள் காதலிச்சு வந்துட்டு இருந்தோம், ஒரு சில பிரச்சனையின் காரணமாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எங்களுக்கு திருமணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி நித்யஸ்ரீ வந்து விமலா கிட்ட கெஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விமலாவும் இதுக்கு சம்மதம் தெரிவிக்கவே காதல் கணவனுக்கு நித்யஸ்ரீ அப்படிங்கிற பெண்ணோட திருமணமும் பண்ணி வச்சாங்க. இந்த திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாச்சு. நிறைய பேர் வந்து கிண்டலாக பதிவுகள் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் 3 பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோடு தான் இந்த திருமணமே நடந்திருக்கு. இப்போ 2 மனைவிகளோட தொந்தரவு வந்து தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த Viral கணவன் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இந்த தகவல் இப்போ அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.